வாரத்தின் முதல் நாளே நாம் தேவனை தொழுது கொள்ளும்படியாக நாம் கூடி வந்திருக்கிறோம். வாரத்தின் முதல் நாள் என்பது ஒரு விசேஷமான நாள், அது கர்த்தருடைய நாளாக இருக்கிறது. ஒவ்வொரு வாரமாக நாம் தேவனிடத்தில் எப்படி கிட்டி சேர முடியும் என்பதை குறித்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பாருங்க, இந்த சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் தேவனிடத்தில் என்ன செய்ய முடியாதுன்னா கிட்டி சேரவே முடியாது. தேவனிடத்திலே நாம் கிட்டி சேருவதற்கு தேவன் நமக்கு என்ன கொடுத்துக்கிறாருன்னா வழிகளை என்ன பண்ணிக்கிறாருன்னா கொடுத்துக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். இயேசு சொன்ன வார்த்தை அதுதான். அப்ப வேத வாக்கியத்திலே தேவனிடத்திலே கிட்டி சேருவதற்கு தேவன் நமக்கு என்ன கட்டளைகளை கொடுத்துக்கிறாரோ அதன் மூலமாக தான் நம்ம யாரிடத்துல சேர முடியும்னா தேவன் என்ன பண்ண முடியுங்க, சேரவே முடியும். பாருங்க, கிறிஸ்துவின் பிரமாணத்துல விசேஷித்த உடன்படிக்கை இருக்கிறது, விசேஷித்த ஆணை இருக்கிறது, விசேஷித்த வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, விசேஷித்த பலிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பாருங்க, இந்த நாள் நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவனிடத்திலே கெட்டி சேர்வதற்கு தேவன் நமக்கு என்ன வச்சுக்கிறாருன்னா விசேஷித்த பரிசுத்த ஸ்தலத்தை வச்சுக்கிறார். பாருங்க, எபிரேயர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் பாருங்க. பரிசுத்த ஸ்தலத்திலும் மனுஷரால் அல்ல கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலும் ஆசாரிய ஊழியம் செய்கிறவருமா இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு. புதிய உடன்படிக்கையில தான் விசேஷித்த பரிசுத்த ஸ்தலம் இருக்கிறது. புதிய உடன்படிக்கையில தான் ஆணை இருக்குது, புதிய உடன்படிக்கையில தான் வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, புதிய உடன்படிக்கையில தான் விசேஷித்த பலிகள் இருக்கிறது. புதிய உடன்படிக்கையில தான் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பரிசுத்த ஸ்தலம் இருக்கு. இந்த வேத வாக்கியத்தை பாருங்க, பரிசுத்த ஸ்தலத்திலும் மனுஷரால் அல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது இது பூமிக்குரிய பரிசுத்தலமே கிடையாது. மனுஷரால் அல்ல, கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரம் பாருங்க. வனாந்தரத்துல ஒரு கூடாரத்தை வைத்து என்ன செஞ்சாங்கன்னா தேவனை வந்து தொழுது கொண்டார். அதுக்கப்புறம் இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குள்ளாக பிரவேசித்த போது கொஞ்சம் வருஷங்கள் எதுல, அநேக வருஷங்கள் எதுல தொழுது கொண்டாங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்தை என்ன செஞ்சாங்கன்னா தொழுது கொண்டாங்க. அதுக்கப்புறம் சாலமோனுடைய தேவாலயம் கட்டப்பட்ட போது தேவாலயத்தை என்ன பண்ணாங்கன்னா தொழுது கொண்டாங்க. தேவாலயம் இடிக்கப்பட்டது, மறுபடியும் என்ன செய்யப்பட்டதுன்னா கட்டப்பட்டது, மறுபடியும் அதில் என்ன செஞ்சாங்கன்னா தொழுது கொண்டாங்க. ஆனா இந்த வேத வாக்கியத்துல பாருங்க, கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரன்ற. அப்ப அந்த கூடாரம் எல்லாம் அந்த ஆலயம் எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா அழிஞ்சு போயிடுச்சு. அப்ப தேவன் சொல்றாரு, கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலும் ஆசாரிய ஊழியம் செய்கிறவருமாய் இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு. அப்ப புதிய உடன்படிக்கையில நமக்கு என்ன இருக்குங்க? விசேஷித்த மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கிறது. இங்க பரிசுத்தலம் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? இது பரிசுத்த ஸ்தலம் தான். என்ன ஸ்தலம்னா இது மகா பரிசுத்த ஸ்தலம். சரிங்களா? எபிரேயர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கலாம். வெள்ளாட்டுக்கடா இளங்காலை இவருடைய ரத்தத்தினாலும் அல்ல, தம்முடைய சொந்த ரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை.
ஆனால் இன்றைக்கு மகா பரிஸ்தலம் அப்படின்னு சொல்லும்போது எதை சொல்றாருன்னா, பரலோகத்தை என்ன பண்றாருங்க சொல்ற, தேவன் வாசம் செய்யக்கூடிய இடம். தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிஸ்தலத்தில் பிரவேசித்து. இயேசு கிறிஸ்து எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்? யூதா கோத்திரத்தை சேர்ந்தவர். ஒருத்தர் வந்து மகா பரிஸ்தலத்துல பிரவேசிக்கணும்னு அவர் யாரா தான் இருக்கணும்? லேவி கோத்திரத்துல ஆரோனின் குடும்பத்தை சேர்ந்த பிரதான ஆசாரியன் மாத்திரம் எங்க போக முடியுங்க? மகா பரிஸ்தலத்தில் போக முடியும். இயேசு யூத கோத்திரத்தை சேர்ந்தவர். அவர் நமக்காக பலியிடப்பட்டு தம்முடைய சொந்த ரத்தத்தினால் எங்க போயிட்டாரு? தேவன் வாசம் செய்யக்கூடிய மகா பரிசுத்த ஸ்தலம், அந்த இடத்துக்கு அவர் போயிட்டாரு. சரிங்களா? அதாங்க சொல்றாரு பாருங்க, எபிரேயர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் பாருங்க. அந்தபடி மெய்யான பரிஸ்தலத்துக்கு அடையாளமான கையினால் செய்யப்பட்டதா இருக்கிற பரிசுத்த ஸ்தலத்தில் கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல் பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரத்யட்சமாகும்படி பிரவேசித்திருக்கிறார். கையினால் செய்யப்பட்ட அந்த ஆலயத்தில் இயேசு சென்னாகலைங்க, பிரவேசிக்கவில்லை. அவர் எங்கே பிரவேசித்திருக்கிறார்? பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக. யாருக்காக அங்க பிரவேசித்திருக்கிறார்? நமக்காக. அப்ப இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனுஷனாக பிறந்தார் இல்லைங்களா? அப்ப அவரால் மகா பரிஸ்தலத்துக்கு போக முடியும் என்று சொன்னால் நம்மாலும் போக முடியுமா? நம்மளும் என்ன செய்ய முடியுங்க? போக முடியும். ஏன்னா இயேசு தான் என்னவா இருக்கிறாரு? அவர்தான் ஜீவனாக இருக்கிறார், அவர்தான் வழியாக இருக்கிறார். அப்ப இயேசுவே இங்க பிரவேசிக்க முடியும் என்று சொன்னால் மனிதனாக பிறந்து நாமும் கூட எங்க பிரவேசிக்க முடியும்? மகா பரிஸ்தலத்தில். பழைய ஏற்பாட்டுல மோசே நியாய பிரமாணத்துல எந்த ஒரு யூதனும் எங்க போக முடியாது? இஸ்ரவேலர்கள் ஆரோனின் குமாரர்கள் தவிர எங்க போக முடியாதுங்க பரிஸ்தலத்துல. தேவன் கட்டுப்பாடு வச்சிருந்தார். தேவனிடத்துல அவ்வளவு சீக்கிரம் யாரும் என்ன செய்ய முடியாது, கெட்டிலாம் சேர முடியாது. தேவன் சீனாய் மலையிலிருந்து பேசும்போது மோசே மாத்திரம் என்ன செய்யணும்? கிட்டி வர வேண்டும். தேவனிடத்தில் யாரும் என்ன செய்ய முடியாது, கிட்டி சேர முடியாது. நீ வந்து ஆரோனை அழைத்து கொண்டு வான்னு சொல்வார். அப்பதான் யார் அழைச்சிட்டு போவாரு? ஆரோனை. அப்ப தேவனிடத்தில் கிட்டி சேர்வது என்பது சாதாரணமான விஷயமா? இல்ல. பழைய ஏற்பாட்டுல அது ரொம்ப கடினமான விஷயம். புதிய ஏற்பாட்டில் அது சாத்தியமாக்கி இருக்கிறது. எப்படி சாத்தியமாக்கினாரு? கிறிஸ்துவின் மூலம். கிறிஸ்துவை அவர் பரலோகத்திலே, கிறிஸ்து நமக்காக பரலோகத்திலே பிரவேசித்ததினாலே நமக்கு அந்த நம்பிக்கை தேவன் என்ன பண்ணிக்கிறாருங்க, கொடுத்துக்கிறார் இல்லைங்களா? எபிரேயர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1-2 வசனம் பாருங்க. மேற்சொல்லியவைகளின் முக்கியமான பொருள் என்னவெனில், பரலோகத்திலுள்ள மகத்துவமான ஆசனத்தின் வலது பார்சத்தில் உட்கார்ந்து இருக்கிறவருமாய் பரிசுத்த ஸ்தலத்திலும் மனுஷனால் அல்ல கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலும் ஆசாரிய ஊழியம் செய்கிறவருமாய் இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு பாருங்க. மகா பரிசுத்தலத்துல நமக்காக ஆசாரிய ஊழியம் செய்யறது யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் எங்க உட்கார்ந்துக்கிறாரு?
பரலோகத்தில் உள்ள மகத்துவமான ஆசனத்தின் வலது பாரிசம். அந்த மகத்துவமான ஆசனம் யாருக்குரியது? பிதாவாகிய தேவனுக்குரியது. அப்ப தேவனுடைய வலது பாரிசத்தில் அவர் என்ன செய்யறார்? நமக்காக ஆசாரிய ஊழியம் செய்து வருகிறார். எவ்வளவு பெரிய சிலாக்கியத்தை தேவன் நம்ம கொடுத்துக்கிறாரு. பழைய ஏற்பாட்டிலே தேவனிடத்தில் கிட்டி சேர வேண்டும் என்று சொன்னால் பிரதான ஆசாரியன் மூலமா தான் தேவனிடத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் சேரவே முடியும். கிட்டி சேர என்ன அர்த்தம்? பலி யார் மூலமா தான் கொடுக்கணுங்க? காணிக்கை யார் மூலமா தான் கொடுக்கணும்? ஆசாரியன் மூலமா தான் கொடுக்கணும். அப்ப தேவனிடத்திலே நாம் கிட்டி சேருவதற்கு தேவன் நமக்கு பிரதான ஆசாரியன் யாரை நியமிச்சுக்கிறாரு? கர்த்தனாகிய இயேசு கிறிஸ்து. ஒரு பழைய ஏற்பாட்டு பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்தலத்துக்கு போவாரு. அங்க போய் தூபம் காட்டுக்கு என்ன செய்வார்? உள்ள போவார். தூபம் காட்டுவதற்கும் ரத்தத்தை என்ன செய்வார்? மேல உடன்படிக்கை பெட்டிக்கு மேல தெளிக்கிறது தான் உள்ளே போவார். அங்க போய் ஆராதனை செய்வார். ஆனால் இயேசு கிறிஸ்து எங்க இருக்கிறார் பாருங்க, மெய்யான கூடாரம், பிதாவுடைய வலது பக்கத்திலே அவர் உட்காந்துக்கிறார். இவங்களும் எதான் பார்ப்பாங்க? சாயலை தான் பார்ப்பாங்க. கேருபீன்கள், பொன்னால் செய்யப்பட்ட கேருபீன்களை பார்ப்பாங்க. கிருபாசனத்தை கண்ணில் பார்ப்பாங்க. எல்லாமே கண்ணில் தான் பார்ப்பாங்க. அது சாயல். பரலோகத்தினுடைய சாயல் தான் எதுங்க? பரிஸ்தலம், மகா பரிஸ்தலம் பரலோகத்தினுடைய சாயல். அப்ப இயேசு கிறிஸ்து நமக்காக அங்க பிரவேசித்து என்ன உண்டு பண்ணிக்கிறாரு? நித்திய மீட்பு. நமக்காக தேவனிடத்துல என்ன செய்கிறாரு? பரிந்து பேசுகிறார். நமக்காக அவர் என்னவா இருக்கிறாரு? ஆசாரியராக இருக்கிறார். நம் தேவனிடத்திலே தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொன்னால் யார் மூலமா தான் தொழுது கொள்ள முடியும்? கர்த்தராகிய தேவன்கிட்ட நேரா தொழுது கொள்ள முடியுமா? நம்ம தேவனை நேரா தொழுது கொள்ளவே முடியாது. இயேசு கிறிஸ்துவின் மூலமா தான் என்ன பண்ண முடியுங்க? தேவனை தொழுது கொள்ள முடியும் இல்லைங்களா? எபிரேயர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் பாருங்க. ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால். அந்த மகா பரிசுத்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசு என்ன பண்ணுகிறாரு? இந்த வசனத்துல மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கம். மார்க்கங்கள்லாம் மார்க்கமா? மார்க்கம் பாருங்க. அந்த மார்க்கத்தின் வழியா தான் எங்க சேர முடியும்? பரலோகத்திலே சேர முடியும். இன்றைக்கு இயேசுவின் இடத்திலே பரலோகத்திலே சேருவதற்கு இன்னைக்கு அநேக மார்க்கங்களை உண்டு பண்ணி வச்சுக்கிறான். அநேக பிரிவினை கூட்டங்களை என்ன பண்ணிக்கிறாங்க? உண்டு பண்ணி வச்சுக்கிறாங்க. அநேக பிரிவினை சபைகள் என்ன பண்ணிக்கிறாங்க? உண்டு பண்ணி வச்சுக்கிறாங்க. தேவனிடத்திலே சேர வேண்டும் என்று சொன்னால் அது எந்த மார்க்கத்தின் வழியாக தான் சேர முடியும்? கிறிஸ்து ஏற்படுத்தின மார்க்கம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல தான் சபை என்ன செய்யப்படுதுங்க? ஸ்தாபிக்கப்படுது. அதுக்கப்புறம் சபை எப்படி அழைக்கப்படுது?
கர்த்தரின் மார்க்கம், கர்த்தருடைய மார்க்கம், தேவனுடைய மார்க்கம். அப்போஸ்தலருடைய புத்தகத்தை பாருங்க, கர்த்தருடைய மார்க்கம்னு சொல்லப்பட்டிருக்கும், தேவனுடைய மார்க்கம். அப்ப சபை என்பது என்னவா இருக்கிறது? மார்க்கம். இயேசு அந்த சபை எப்படி சம்பாதித்தார்? அப்போஸ்தலர் 20:28 தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபை. அப்ப யார் வந்து கர்த்தருடைய சபையில, யார் கிறிஸ்துவின் சபையில இருக்கிறாங்களோ அவர்கள் மாத்திரம் எங்க சேர முடியுங்க? கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்திலே கிட்டி சேர முடியும். மற்ற பிரிவினை கூட்டங்களை பற்றி என்ன? அவங்க பிதாவின் சித்தம் செய்யறாங்களா? மெய்யான சபையை அவங்க கண்டுபிடிக்கிறாங்களா? மெய்யான சத்தியத்தை கண்டுபிடிக்கிறாங்களா? அப்ப கிறிஸ்துவின் சபையில எல்லாருமே போக முடியுமா? நான் கிறிஸ்துவின் சபையில இருக்கிறேன், நான் கர்த்தருடைய சபையில இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாருமே போக முடியுமா? பிதாவின் சித்தத்திற்கு யார் தங்களை ஒப்பு கொடுத்து அந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்கள் மாத்திரம் எங்க பிரவேசிப்பாங்க? தேவனிடத்திலே. தேவனுடைய எல்லா பிரமாணங்களும் கீழ்ப்படியணும் இல்லைங்களா? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே, நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நிலைச்சிருக்கணும். அப்ப நான் வந்து கொஞ்சம் காலகட்டத்தில் தேவன் விட்டு வழி வழிக்கு போயிட்டேன்னா நான் ரட்சிக்கப்பட முடியுமா? தேவனுடைய சபையில் இருந்து கொண்டு தொடர்ந்து பாவத்திலே நிலை கொண்டிருப்பேன் என்று சொன்னால் ரட்சிக்கப்பட முடியுமா? முடியவே முடியாது. நிறைய பேர் என்ன போதிக்கிறாங்க? கர்த்தருடைய சபைக்கு வந்தாலே பரலோகம் போயிடலான்றாங்க. தேவனுடைய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படியாமல் கிறிஸ்துவை போல் பூர்ணர் ஆகாமல் எங்க போக முடியாதுங்க? பரலோகத்துக்கு போக முடியாது. ஏன்னா கிறிஸ்து நமக்காக என்ன வச்சுக்கிறார்? இலக்கை வச்சுக்கிறார். அந்த இலக்கை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா கிறிஸ்தவர்களும் முதல் நூற்றாண்டு பரிசுத்தவான்கள் எல்லாரும் எதை நோக்கி ஓடினாங்க? அந்த இலக்கை நோக்கி தான் ஓடினாங்க எல்லாருமே. அந்த இலக்கை அடைஞ்சாங்களா? நிறைய பேர் அடைஞ்சாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த இலக்கை அடைந்தாரு. அந்த இலக்கை அடைகின்ற பொழுது அவங்க யார் மாதிரி இருப்பாங்க? கிறிஸ்துவை போல் இருப்பார்கள் இருதயத்துல. நான் 40 வருஷம் 50 வருஷம் கர்த்தருடைய சபையில் இருக்கிறங்கிறதுக்காக தேவன் வந்து பரலோகத்துல கூட்டு போயிடுவாரு. நம்முடைய இருதயத்தை நாம் என்ன செய்யணுங்க? ரூபிக்க வேண்டும். நம்முடைய மனதை நாம் புதிதாக்கி கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய பழைய மனுஷனை களைந்து போட வேண்டும். புதிய மனுஷனை நாட்கள் என்ன செய்யணுங்க? அதை நாளுக்கு நாள் அந்த புதிய மனுஷன் வளர்ந்துகிட்டே இருக்கணும். உள்ளான மனுஷன் அழிந்தும் புறம்பான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுறான்ற பாருங்க. அப்ப புறம்பான மனுஷனுடைய கிரியையெல்லாம் நம்ம என்ன செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது? அழித்து போட வேண்டிய அவசியம் இருக்கிறது. மகா பரிஸ்தலம் நமக்காக தேவனுக்கு வச்சுக்கிறாரு. புதிய உடன்படிக்கையில மகா பரிஸ்தலம் இருக்கிறது. அது கையால் செய்யப்பட்டத? அது யாரால் உண்டு பண்ணது? தேவன் உண்டு பண்ணின மகா பரிசுத்த ஸ்தலம். எபிரேயர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் பாருங்க. அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடினாலும்.
அப்ப மகா பரிசுத்தத்தில் பிரவேசிப்பதற்கு தேவன் நமக்கு என்ன கொடுத்துக்கிறாருங்க? தைரியம் கொடுத்துக்கிறாரு, தைரியத்தை கொடுத்துக்கிறார். சரிங்களா? அப்ப பிரியமானவர்களே, நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு தைரியத்தை கொடுக்குதா? பழைய ஏற்பாட்டு மிருகத்தின் ரத்தம் அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்ததா? பழைய ஏற்பாட்டுல பலி செலுத்துவாங்க, அந்த பலிகள் அவங்களுடைய பாவங்களை வந்து முழுவதுமா மன்னிச்சதா? ஒரே டைம்ல எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டது. தொடர்ந்து அவங்க பலி செலுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பாவம் பண்றாங்க, போய் பலி செலுத்துறாங்க, பாவங்கள் என்ன செய்யப்பட்டது? மன்னிக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து அவங்களுக்கு என்ன இருந்தது? பாவம் உண்டு என்று உணர்த்தும் மனசாட்சி அவங்களுக்கு இருந்தது. ஆனால் நமக்கு கிறிஸ்து என்ன பண்ணிக்கிறாருங்க? ஒரே பலியினாலே நம்ம என்ன பண்ணிக்கிறாரு? பூர்ணராக்கி இருக்கிறார். வேறு பலி இனிமேல் இருக்குதா? வேறு பலியே கிடையாது. அப்ப கிறிஸ்துவானவர் நமக்காக என்ன வச்சுக்கிறாருங்க? பரிசுத்த கிறிஸ்துவின் பிரமாணத்தில் நமக்காக தேவன் என்ன வச்சுக்கிறாரு? பரிசுத்த ஸ்தலம். சரிங்களா? எபிரேயர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் பாருங்க. இவரோ விசேஷித்த வாக்கு தத்தங்கள் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு எப்படி மத்தியஸ்தனாய் இருக்கிறாரோ அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கிறார். மகா பரிஸ்தலம் நமக்காக இருக்குது. அந்த மகா பரிஸ்தலத்துல பிரவேசிப்பதற்கு இயேசுதான் நமக்கு என்னவா இருக்கிறாருங்க? வழியாக இருக்கிறார். அப்படி ரத்தத்தினால் நமக்கு என்ன உண்டாயிருக்கிறது? தைரியம். பழைய ஏற்பாட்டுல மோசே நியாயப்பிரமாணத்துல அப்படிப்பட்ட தைரியமே கிடையாது. மோசே நியாயப்பிரமாணத்துல பூமிக்குரிய மகா பரிஸ்தலம் இருந்தது. அந்த பரிஸ்தலத்துல யார் மாத்திரம் பிரவேசிக்க முடியும்னா பிரதான ஆசாரியன் மாத்திரம் தான் பிரவேசிக்க முடியும். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே தேவன் வாசம் செய்யக்கூடிய இடத்திலே நாம் எல்லோரும் பிரவேசிக்க முடியுமா? கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் அந்த இடத்துல என்ன செய்ய முடியுங்க? பிரவேசிக்க முடியும். சரிங்களா? புதிய ஏற்பாட்டுல கிறிஸ்துவின் பிரமாணத்துல இன்னும் என்ன இருக்கு பாருங்க. எபிரேயர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கிறார். இயேசு கிறிஸ்து என்ன பெற்றிருக்கிறாரு? ஆசாரிய ஊழியம். பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஆசாரித்துவம் இருக்கு. ஒன்னு ஆரோனின் ஆசாரித்துவம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா மெல்கிசேதேக்கின் ஆசாரித்துவம். ரெண்டு ஆசாரித்துவம் இருக்குது. தேவனிடத்திலே கிட்டி சேர வேண்டுமே சொன்னால் ஆசாரித்துவம் தான் முக்கியமான வழியே. ஆசாரியத்துவம் இல்லாமல் என்ன செய்ய முடியுங்க? தேவனிடத்துல கிட்டிலாம் சேர முடியாது. பழைய ஏற்பாட்டுல ஆபேல் இருக்கிறாரு, நோவா இருக்கிறாரு, ஆபிரகாம் இருக்காரு, ஈசாக்கு இருக்கிறாரு, யாக்கோப் இருக்காரு. இவங்கெல்லாம் யாரு? பலி செலுத்தக்கூடிய ஒரு குடும்பத்தினுடைய ஆசாரியர்கள். அவங்க தான் பலி செலுத்தி தேவன் என்ன செய்வாங்க? குடும்பத்தோடு தொழுது கொள்வாங்க. மோசே நியாயப்பிரமாணத்துல பிரதான ஆசாரியர் என்ன செய்வாங்க? பலி செலுத்தி தேவன் என்ன செய்வாங்கன்னா தொழுது கொள்வாங்க.
புதிய ஏற்பாட்டுல கிறிஸ்துவின் மூலமா நம்ம என்ன செய்யறோம்? தொழுது கொள்றோம் இல்லைங்களா? அப்ப ரெண்டு ஆசாரித்துவம் இருக்கு. ஒன்னு ஆரோனின் ஆசாரியத்துவம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஆசாரியத்துவம். எபிரேயர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் பாருங்க. இவைகள் இவ்விதமாய் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்க ஆசாரியர்கள் ஆராதன முறைமைகள் நிறைவேற்றும்படியாக முதலாம் கூடாரத்தில் நித்தமும் பிரவேசிப்பார்கள். ஆசாரியர்கள் பிரதான ஆசாரியன், நல்லா கவனிங்க. ஆசாரியர்கள்னா பன்மை வார்த்தை, பிரதான ஆசாரியன்னா ஒருமை வார்த்தை. ஆசாரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பரிஸ்தலத்துல பிரவேசிப்பாங்க. அந்த பரிஸ்தலத்துல என்ன இருக்குன்னா அப்ப மேஜர் இருக்கும், குத்து விளக்கு இருக்கும். இந்த குத்து விளக்குல பாத்தீங்கன்னா தொடர்ந்து என்ன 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 பண்ணிட்டே இருக்குன்னா அந்த அக்னி, அந்த தீ என்ன ஆகிட்டே இருக்குங்க, எரிஞ்சிட்டே இருக்கும். அதுக்காக தொடர்ந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா எண்ணெய் ஊத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுல அந்த தீ என்ன ஆகக்கூடாது, நெருப்பு அணையவே கூடாது. அப்ப மேஜர் இருக்கும். அந்த அப்ப மேஜர்ல பாத்தீங்கன்னா 12 அப்பங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த 12 அப்பங்கள் என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு டைம் என்ன செய்வாங்க, அதை மாத்தி வைப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தூப பீடம் இருக்கும். அந்த தூப பீடத்தை என்ன செய்வாங்கன்னா அதுக்கு முன்பதாக போய் என்ன செய்வாங்க, தூபம் காட்டுவாங்க. இந்த ஆசாரிய ஊழியம் செய்யும்படியாக ஆசாரிகள் நித்தமும் என்ன செய்வாங்க, டெய்லியுமே முதலாம் கூடாரத்தில் அந்த பரிசலத்தை என்ன செய்வாங்கன்னா பிரவேசிப்பாங்க. எபிரேயர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் பாருங்க. இரண்டாம் கூடாரத்திலே பிரதான ஆசாரியன் மாத்திரம் வருஷத்திற்கு ஒரு தரம் ரத்தத்தோடே பிரவேசிப்பான். எத்தனை முறை மாத்திரம்தான் பிரவேசிக்க முடியும் பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்தலத்துல? வருஷத்திற்கு ஒரு முறை மாத்திரம் பிரவேசிக்க வேண்டும். அடிக்கடிலாம் போக முடியுமா? தேவன் அனுமதி கொடுத்தாரு. பிரதான ஆசாரியன் வருஷத்திற்கு மகா பரிசுத்தலத்துல ஒரு முறை தான் பிரவேசிக்கணும். அதற்கு மேல் தேவன் என்ன செய்யலைங்க, அவங்களெல்லாம் அனுமதிக்கல. ஒருத்தர் வந்து ஒரு பிரதான ஆசாரியன் வர்றாரு, 30 வயசுல வர்றாரு, 60 வயசுல அவர் மரிக்கிறாருன்னா மொத்தமாக எத்தனை முறை தான் உள்ள போயிருப்பார் அவரு? 30 முறை தான் போயிருப்பார். அப்ப தேவன் அனுமதித்தாரு. லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் பாருங்க. கிருபாசனத்தின் மேல் ஒரு மேகத்தின் மேல் நான் காணப்படுவேன், ஆதலால் உன் சகோதரனாகிய ஆரோன் சாகாதபடிக்கு பரிசுத்த ஸ்தலத்திலே திரைக்கு உட்புறத்தில் இருக்கிற பெட்டியின் மேலுள்ள கிருபாசனம் மூடிக்கு முன்பாக சகல வேளையிலும். தேவன் எப்ப அனுமதி கொடுக்கிறாரோ அப்பதான் போகணும். வேலை உள்ள போயிட்டான்னு என்ன ஆயிருவாங்க அவங்க? ஆரோனாக இருந்தாலும் என்னதான் விதிமுறை, கட்டளை, ஒரு முறை தான் உள்ளே வரணும். இல்லைன்னா என்ன ஆயிருவாங்க, செத்து போயிடுவாங்க. அப்ப தேவன் வாசம் செய்யக்கூடிய இடத்துல உள்ளே பிரவேசிப்பது என்பது அது சாதாரணமான காரியமா?
இத்தனைக்கு ஆசாரியன் உள்ள போகும்போது என்ன செய்வாரு? தன்னை வந்து பரிசுத்தம் செஞ்சுக்குவாரு. தனக்காக என்ன செஞ்சுக்குவாருங்க? பலி செலுத்துவாரு. ஜனங்களுடைய பாவம், எல்லாருடைய பாவங்களுக்கு என்ன செய்வாருங்க? பலி செலுத்துவார். இந்த ரத்தத்தோடு கூட எங்க போவாரு? மகா பரிசுத்தலத்துல போவார். அப்படி மகா பரிசுத்தலத்துல போகும்போது அந்த கூடாரத்துல, ஆசரிப்பு கூடாரத்துல, தேவாலயத்துல உள்ள யாருமே என்ன செய்ய மாட்டாங்க? இருக்கவே மாட்டாங்க. இந்த ரத்தத்தை கொண்டு போய் அங்க என்ன செய்வார்? அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு மேல, கிருபாசனத்து மேல தெளிச்சு விட்டு வருவார். வருஷத்துக்கு ஒரு முறை. அவர் சொல்றார் பாருங்க, எபிரேயர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் பாருங்க. அதனாலே முதலாம் கூடாரம் நிற்கும் அளவும் பரிசுத்த ஸ்தலத்திற்கு போகிற மார்க்கம் இன்னும் வெளிப்படவில்லை என்று பரிசுத்த ஆவியானவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். முதலாம் கூடாரம், இரண்டாம் கூடாரம். அப்ப முதலாம் கூடாரம் நிற்கும் அளவும், அது இருக்கிற வரைக்கும் எங்க போக முடியாதுன்றாரு. பரிசுத்தலத்திற்கு போகிற மார்க்கம் இன்னும் என்ன ஆகலைங்க, வெளிப்படவில்லை. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்களேன். பரிஸ்தலம், மகா பரிஸ்தலம். இந்த வேத வாக்கியத்துல அந்த பரிஸ்தலத்திற்கு போகிற மார்க்கம் இன்னும் வெளிப்படலை என்றார். எந்த பரிசுத்த ஸ்தலம்? மகா பரிசுத்த ஸ்தலம். அப்ப முதலாம் கூடாரம் இருக்கிற வரைக்கும் எங்க போக முடியாது? மகா பரிசுத்தலத்துக்கு. அப்ப முதலாம் கூடாரம் என்பது என்ன? அது ஆரோனின் ஆசாரியத்துவம். அந்த ஆரோனின் ஆசாரித்துவம் இருக்கிற வரைக்கும் எங்க போக முடியாது? மகா பரிசுத்தலத்துக்கு. அவரே சொல்றார் பாருங்க, எபிரேயர் 9:8, அதனாலே முதலாம் கூடாரம் நிற்கும் அளவும் பரிசுத்த ஸ்தலத்திற்கு போகிற மார்க்கம் இன்னும் வெளிப்படவில்லை என்று பரிசுத்த ஆவியானவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். முதலாம் கூடாரம் என்பது என்ன? ஆரோனின் ஆசாரியத்துவம். பரிசுத்த ஸ்தலம் என்பது என்ன? அது பரலோகத்தில் உள்ள மகா பரிசுத்த ஸ்தலம். அப்ப நாம் மகா பரிசுத்தலத்திலே போக வேண்டும் என்று சொன்னால் எந்த ஆசாரித்துவம் இருக்கக்கூடாது? ஆரோனின் ஆசாரித்துவம் என்ன பண்ணக்கூடாதுங்க? இருக்கக்கூடாது. சரிங்களா? எபிரேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2-3 வசனத்தை நம்ம வாசிக்கலாம் பாருங்க. இந்த மனுஷனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிரதான ஆசாரியன், இந்த ஆரோனின் ஆசாரித்துவம் இருக்கு பாத்தீங்களா, அது எப்படிப்பட்டது நம்ம பார்க்கலாம் பாருங்க. எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பாருங்க. தானும் பலவீனம் உள்ளவன் ஆனபடியினாலே அறியாதவர்களுக்கும் நெறித்தப்பி போனவர்களுக்கும் இரங்கத்தக்கவனாய் இருக்கிறான். பாருங்க, எந்த ஒரு ஆசாரியனாக இருந்தாலும் சரி, அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான் பாருங்க. பலவீனம் உள்ளவனா இருக்கிறபடியினாலே அவன் எப்படிப்பட்டவன்? பலவீனம் உள்ளவன். அவன் பாவம் செய்வானா? நிச்சயமா செய்வான். எந்த பிரதான ஆசாரியனாக இருந்தாலும் அவன் பலவீனமா தான் இருக்கிறான். அப்ப அவன் என்ன செய்வானா? பாவம் பண்ணுவான். அறியாதவர்களுக்கும் நெறித்தப்பி போனவர்களுக்கும் இரங்கத்தக்கவனாய் இருக்கிறான்.
மோசே நியாயப்பிரமாணத்துல ஒரு பலி செலுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆட்டுல வந்து எந்த ஒரு பழுதுமே இருக்கக்கூடாது, அப்படிதான் பலி செலுத்துவாங்க. ஆனா பழைய ஏற்பாட்டுல இந்த ஆசாரியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அதெல்லாம் கவனிச்சாங்களா? அதெல்லாம் கவனிக்கவே இல்லை. என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து நசல் புடிச்செல்லாம் கொண்டு வராங்க. என்ன செய்யறாங்க எல்லாத்தையுமே? அவன் எப்படி இருக்கிறான்? பலவீனமானவன். அவன் கண்டிக்கணும் இல்லைங்களா? அதெல்லாம் கண்டிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வருது? கூலி இல்லாமல் என்ன செய்ய மாட்டீங்க, பலிபடுத்த அக்னியை கொளுத்த மாட்டீங்கன்ற. கூலி கொடுத்தா என்ன செய்வாங்க? அக்னி பலிபடுத்த என்ன செய்வாங்க? கொளுத்துவாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்க எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமைக்கு என்ன பண்ணப்பட்டிருந்தாங்க, தள்ளப்பட்டிருந்தாங்க. புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3 வசனம் பாருங்க. அதே நிமித்தம் அவன் ஜனங்களுடைய பாவங்களுக்காக பலியிட வேண்டியது போல தன்னுடைய பாவங்களுக்காகவும் பலியிட வேண்டியதாய். இந்த வேத வாக்கியத்தை வாசிக்கிறோம். ஆரோனின் ஆசாரியத்துவத்துல அவங்கள எப்படி இருக்கிறாங்க? பலவீனமானவங்களா இருக்கிறாங்க. அவங்க பாவம் செய்யறாங்களா? பாவம் செய்யறாங்க. ஜனங்களுடைய பாவங்களுக்காக பலி செலுத்துவதை போல தங்களுடைய பாவங்களுக்காக என்ன செய்யறாங்க? பலி செலுத்துறாங்க. எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் பாருங்க. அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிட வேண்டுவதில்லை. என்ன பண்ணுவாங்க? தன்னுடைய சொந்த பாவங்களுக்காக என்ன செய்வாங்க? முதல்ல பலி செலுத்துவாங்க. அவன் இப்ப என்ன படிச்சுட்டு இருக்கிறான்? தேவனிடத்திலே எப்படி கெட்டி சேர்வது? ரொம்ப ஒரு முக்கியமான பாடம், நம்முடைய வாழ்க்கையில எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம். அப்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கிறிஸ்து நம்முடைய பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அவர் எங்க இருக்கிறாருன்னா மகா பரிசுத்தலத்துல இருக்கிறார். அப்போ அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாத பிரதான ஆசாரியர். அப்ப மகா பரிசுத்தலத்துல அவர் பிரவேசித்ததுனால நமக்கும் என்ன வாய்ப்பை ஏற்படுத்துகிறாரு? மகா பரிசுத்தலத்தில் பிரவேசிப்பதற்கு என்ன கொடுத்துக்கிறாருங்க? வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிறார். பழைய ஏற்பாட்டில் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்ததா? இல்லை. பழைய ஏற்பாட்டு பிரதான ஆசாரியன் எப்படி இருந்தாரு? அவன் பலவீனம் உள்ளவனாக பாவம் உள்ளவனாக இருந்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டு பிரதான ஆசாரியர் எப்படி இருக்கிறாரு? பரிசுத்தம் உள்ளவராக நீதி உள்ளவராக இருக்கிறார். இல்லைங்களா? எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் பாருங்க. நியாயப்பிரமாணமானது பலவீனம் உள்ள மனுஷர்களை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது. எப்படிப்பட்ட ஆசாரியர்கள்? நியாயப்பிரமாணத்தின் ஆசாரியர்கள் பலவீனம் உள்ளவர்கள் சொல்ற. இல்லைங்களா? எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பாருங்க. அன்றியும் அவர்கள் ஆணை இல்லாமல் ஆசாரியர் ஆக்கப்படுகிறார்கள். அவங்க பலவீனமான ஆசாரியர்கள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆணையோடு அவங்க ஆசாரியர் ஆகல. தேவன் ஆணையிட்டார ஒவ்வொருத்தவங்களையும் இல்லை. அப்ப பழைய ஏற்பாட்டு ஆசாரியர்கள் ஆணை இல்லாமல் என்ன செய்யப்படுறாங்க? ஆசாரியராக்கப்படுகிறார்கள். சரிங்களா? எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் பாருங்க. அன்றியும் அவர்கள் மரணத்து நிமித்தம் நிலைத்திருக்க கூடாதவர்கள் ஆனபடியினால் ஆசாரியனாக்கப்படுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். அவங்களுக்கு மரணம் இருக்கா? மரணம் இருக்கு. மரணம் இருக்கிறதுனால தொடர்ந்து அவங்க என்ன செய்யறாங்க? புதுசு புதுசா யார் வர்றாங்க? ஆசாரியர்கள் என்ன பண்ணிட்டே இருக்காங்க? வந்துட்டே இருக்கிறாங்க. அப்ப ஆரோனின் ஆசாரியத்துவத்துல நிரந்தரமான ஆசாரியர்கள் யாராவது இருக்காங்களா? யாருமே கிடையாது. பலவீனமானவர்களா? பாவம் செய்யக்கூடியவங்களா? அவங்க எல்லாருமே பலவீனமானவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்கள். அதோடு மாத்திரமல்ல, அவர்கள் அவங்களுக்கு என்ன வருதுங்க? மரணமும் வருது. அவர்கள் எப்படி ஆசாரியாக்கப்படுறாங்க? ஆணை இல்லாமல் ஆசாரியராக்கப்படுகிறார்கள். புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா மத்தேயு புஸ்தகத்துல 2 பிரதான ஆசாரியர்கள் இருப்பாங்க. தேவன் ஒரு பிரதான ஆசாரியர் மாத்திரம் என்ன செஞ்சாருங்க? ஏற்படுத்தியிருந்தார். ஆனால் கிறிஸ்துவனுடைய காலத்துல எத்தனை பிரதான ஆசாரியர் இருந்தாங்க? 2 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் தேவாலயத்துல இருப்பார், இன்னொருத்தர் எங்க இருப்பாருங்க? ஏரோதின் அரண்மனையில இருப்பார். ஜனங்களுடைய நன்மைக்காக பேசுவதற்காக எங்க இருப்பாருங்க? ஏரோதின். அவங்க வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு பிரதான ஆசாரியர் என்ன செய்வாங்க? மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப தேவனுடைய பிரமாணத்தை அவங்க பின்பற்றினாங்களா? இல்ல. பிரதான ஆசாரியன் கிறிஸ்துவே என்ன பண்ணிட்டாருங்க? அவரு புதிய ஏற்பாட்டுல கொன்னு போட்டார். அவங்க எப்படி இருந்தாங்க? ஜனங்களை தூண்டி விட்டாங்களா இயேசுவை கொலை செய்யும்படியாக? அவங்க நீதியா போச்சாங்களா? அந்த பிரதான ஆசாரியன் எப்படிப்பட்டவர்கள்? பலவீனம் உள்ளவர்கள், பாவம் உள்ளவர்களா என்ன பண்றாங்க இருக்காங்க. கர்த்தருக்கு சித்தமானால் வரக்கூடிய வாரத்துல இந்த ஆரோனின் ஆசாரியத்துவத்துல பூர்ணம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதோடு மாத்திரமல்ல, கிறிஸ்து எப்படி ஆசாரியராக்கப்பட்டார் என்பதை குறித்து நம்ம என்ன செய்ய போறோம்? கற்றுக்கொள்ள போறோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.